விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தில் நூற்றம்பது அடி போர்வெல் ஆழத்திற்காக ஐந்து ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். வழக்கம் போல் அதிகாலையில் எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை விவசாய இடத்துல தொடங்கிட்டோம். தமிழ்நாடு முழுக்க எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி, ஒரு ஹெச்பியிலேருந்து பத்து ஹெச்பி வரைக்கும் ஒரே நாள் தினத்தில் எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை முழுசும் கம்ப்ளீட் பண்ணி தண்ணி எடுத்து வேலை முடிச்சு கொடுக்குறோம். இந்த சைட்டு பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருப்பானந்தல் அதுக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆடுதுறையிலேருந்து திருமங்கலக்குடி, திருமங்கலக்குடியிலேருந்து திருப்பானந்தல் ரோட்டில் இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா இடைநல்லூர் கிராமத்துக்கு அருகாமையில் இந்த சைட்டோட லொக்கேஷன் கரெக்டாக எக்ஸாக்டாக அமைஞ்சிருக்கு. தஞ்சாவூர்னாலே உங்களுக்கு நான் ஒன்றுமே சொல்ல வேண்டாம். கிட்டத்தட்ட நெல் விவசாயத்துக்கு தேவையான தண்ணீர் பயன்படுத்துகிற வகையிலான ப்ராஜெக்ட் தான் இந்த இடத்துலையும் கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல போர்வெல்லோட ஆழம் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது அடி இருக்குது. நம்ம நூற்றம்பது அடிக்கு மோட்ரு வச்சு கொடுத்து ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி ஐந்து ஹெச்பி அப்படின்ற மாதிரி இந்த ப்ராஜெக்ட் அந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான சூரிய வெளிச்சம் தான், சூரிய ஒளி வெளிச்சமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப கூராப்பாக இருக்கிற நிலை தான் இருக்குது. ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலையும் அதிக பெர்ஃபார்மன்ஸாக வேலை செய்யக்கூடிய பேனல், மோட்டார் கண்ட்ரோலர் தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம் விவசாய இடத்துல. ஸோ இந்த சைட்டு அதற்கான உதாரணம். ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலையும் ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கான வாட்டர் ஃப்ளோ ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் அவுட்புட் வந்து நமக்கு கிடச்சிட்ருக்கு. இந்த இடத்துல இன்னும் வெயிலோட வெளிச்சம் வெப்பம் அதிகமாக இருக்கிறபடியால் நல்ல ஃபோர்ஸான வாட்டர் அவுட்புட் கிடைக்கும். ஸோ நம்ம எல்லா கிளைமேட் சுச்சுவேஷன்லையும் நம்ம விவசாய இடத்துல சோலார் மூலமாக தாராளமாக நம்ம விவசாயம் பண்ணிக்க முடியும். இந்த விவசாய முதலீட்டுக்கு பாதுகாப்பு தருணம் கருதி இந்த இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் ஒரு சேஃப்டி பர்பஸாக பண்ண வேண்டிய விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கிற வகையில் எங்களோட ப்ராஜெக்டை விவசாய இடத்துல கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம். அதே நேரத்தில் எங்களோட சோலார் பேனல் மவுண்ட் பண்ணுறதுக்கான ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா ஹை எலிவேட்டடாக பண்ணி கொடுக்குறோம், ஜிஏ மெட்டீரியலில் பண்ணி கொடுக்குறோம். இது கேடெக் சோலார் இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களில் இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்கான solar water pump installation all over Tamil Nadu முழுக்க அமைச்சு கொடுக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஆடுதுறை டு திருப்பானந்தல் ரோடு, இடையநல்லூர் அப்படின்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. இடையநல்லூரை சேர்ந்த மிஸ்டர் கிருஷ்ணமூர்த்தி என்ற வாடிக்கையாளருக்கான இன்ஸ்டாலேஷன் கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்தை கவனிக்கலாம்.
தஞ்சாவூர் மாவட்டங்க, திருவிடைமருதூர் தாலுக்கா. அது மாதிரி திரு அதே மாதிரி இடையநல்லூர், அதாவது திருப்பனந்தாள் ஒன்றியம் இடையநல்லூர் கிராமம் நான் வசிக்கிறேன். அதில் என்னுடைய சொந்த பயன்பாட்டுக்காக நான் வெளியெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தேன். எந்த இதில் செஞ்சு நல்லாயிருக்குன்னு பார்த்தா உங்கள் கம்பெனி கொஞ்சம் திருப்தியாக இருந்துச்சு. அதனால் உங்களுக்கு நான் ஆர்டர் போட்டு கேட்டேன். அது மாதிரி செஞ்சு கொடுத்தாங்க. நல்லாயிருக்கு, வேலை நல்லாயிருக்கு. கேடெக் கேடெக் கம்பெனி தான் எனக்கு திருப்தியாக இருந்துச்சு. நாலஞ்சு கம்பெனி விசாரித்தேன். இவங்க கம்பெனி கொஞ்சம் நல்லா திருப்தியாக இருந்துச்சு. கேடெக் கம்பெனி திருப்தியாக இருந்துச்சு. வந்த ஆஃபீஸர்ஸ்லாம் நல்ல மாதிரி திருப்தியாக வந்து ஸ்பாட்டெல்லாம் பார்த்து எப்படி செய்யலாம்னு செஞ்சு கொடுத்தேன் சொன்னாங்க. அது மாதிரி நடந்திருக்கு. சொன்ன மாதிரி குறிப்பிட்ட டயத்தை செஞ்சு கொடுத்துட்டாங்க.
Are you ready?